வணக்கங்கள், மாலை வணக்கங்கள். பேசிக்லி எனக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் பேச வாய்ப்பு கொடுத்த அப்துல் ரஹீம் சாருக்கு பெரிய நன்றிகள். இங்கே இப்போ ரொம்ப பெரிய வெற்றியாளர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. இருந்தாலும் எனக்கு வந்து அவ்வளோ இப்போ சக்தி மேம் பேசின மாதிரி எனக்கு ரொம்ப அழகான தமிழில் பேச வராது. இந்த மாதிரி மேடையில் பேசியும் பழக்கம் இல்லை. பின்னாடி என் ஹஸ்பண்ட் போகும்போதே சொல்லி அனுப்பிச்சாரு, கேர்ஃபுல்லாக பின்னாடி கொஞ்சம் பார்த்துக்குமா, ஏதாவது முட்டை ஏதாவது வச்சுருக்காங்களா, நீங்கள் பேசுகிறத பார்த்து பிடிக்கலன்னா எடுத்து அடிச்சிட போகிறாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சாரு. பட் ஸ்டில் அவ்வளோ பயத்தில் தான் நான் வந்தேன். Because எனக்கு மேடை ஏறி பேசி பழக்கம் இல்லை. I use to teach. I am doing a fashion designing. ஒரு ஃபேஷன் டிசைனிங்கில் மென்டோராக இருக்கேன்னு சொல்லிக்கிறதுல விருப்பப்படுறேன். அண்ட் ஆல்சோ அதில் பெருமையும் படுறேன். ஐரிஸ் ஃபேஷன் இன்ஸ்டிடியூட்ன்ற ஒரு இன்ஸ்டிடியூட்டை 2018 நான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கு முன்னாடி வீட்டில் இருந்து பொட்டிக் ஒர்க்ஸ் அண்ட் அவங்க சொன்ன மாதிரி அழகுக்கலை நிபுணராகவும் அதற்கான படிப்புகள் இது எல்லாமும் பண்ணியிருக்கேன். என்னோடய ஸ்டார்ட் அப் பார்த்தா எங்கள் அம்மா வந்து டீச்சர். அவங்க டீச்சராக இருந்தப்போ கூட நான் மேடை ஏறி பேசினது கிடையாது. இன்ஃபேக்ட் எனக்கு வந்து ரொம்ப பயம். மேடையில் ஏறி பேசினேன்னா என் குரல் நடுங்க ஆரம்பிச்சிடும். இப்போ ஸ்டார்டிங்கில் நான் ஆரம்பிக்கும் போதே நீங்கள் எல்லாருமே நோட்டீஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதையெல்லாம் தாண்டி இன்றைக்கி நான் வந்து இவ்வளோ தூரம் பேசுகிறதுக்கு உங்களை மாதிரி சிறப்பான சக்ஸஸ் ஸ்டோரிஸை நிறைய பேரோட மோட்டிவேஷ்னல் டாக்ஸை கேட்டிருக்கேன். அண்ட் ஆல்சோ ஆல்வேஸ் என்னோட பின்னாடி இருந்து என்னை மோட்டிவேட் பண்ணது எங்கள் அப்பான்னு சொல்லலாம். அவரும் இங்கே இருக்கார். பல தடவை தோற்றுருக்கேன், பல முறை. எப்போவுமே வந்து அப்பா கொஞ்சம் வாங்க, மேலே மேலே வாங்க. எல்லாரும் ரொம்ப நன்றி. அப்பா எப்பவுமே எனக்கு கொடுத்த ஒரே ஒரு சப்போர்ட் என்னன்னா, பின்னாடி இருந்து நிறைய தடவை தோத்தப்பெல்லாம் முயற்சி என்னைக்குமே வெற்றி பெறுமா, அதுக்கான ரைட் டைம் வரணும், வெயிட் பண்ணு. ஸோ இந்த மாதிரியான நிறைய முயற்சிகளுக்கு அப்புறம் நிறைய ஃபெயிலியர்ஸ் பார்த்துருக்கேன்.
எல்லாருமே சக்ஸஸ் எப்படி அடையிறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபெயிலியர்ஸ் எப்படி டேக்கிள் பண்ணணும்னு கற்றுக்கிட்டாலே சக்ஸஸ் வந்து நம்மளை வந்து சேர்ந்துரும். ஃபெயிலியர்ஸை பார்த்து ஸ்டாப் பண்ணக்கூடாது. அவர் சொன்ன மாதிரி கிளாக் வந்து நின்றுச்சுன்னா வெளியே தூக்கி போட்டுருவாங்க. அதே போல் மேம் சொன்னாங்க, எவ்வளோ பெரிய ஆளுங்களுக்கு முன்னாடியும் நம்ம இன்னும் வளரணும் வளரணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தோன்னா, நம்ம ஒரு சிறு துளின்னு நினச்சிட்டோன்னா நம்ம வளர்ந்துக்கிட்டே இருப்போம். சக்ஸஸ்ன்றதை விட சக்ஸஸை ஹோல்ட் பண்ணுறது ரொம்ப பெரிய கஷ்டம். அதில் சார் வந்து புகாரி ஹோட்டல் ஓனர் அண்ட் பெரிய பெரிய சக்ஸஸ் பண்ணவங்கெல்லாம் முன்னாடி இருக்கிறது பார்க்கும்போது அவங்க முன்னாடி பேசுகிறதே வந்து ஒரு பெருமையான விஷயமாக தான் நினைக்கிறேன். அண்ட் ஆல்சோ நான் அப்துல் சார் சொல்லும்போது, சார் நான் என்ன ரொம்ப பெருசாக மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்சோ இதோ எல்லாம் நான் எந்த ஸ்டேஜ்லேயும் கொடுத்ததில்ல. மிஞ்சி போனால் நான் கிளாஸ் எடுத்திருக்கேன், காலேஜஸில் போய் கிளாஸ் எடுத்திருப்பேன், செமினார் தான் கொடுத்துருக்கேன். ஸோ எப்படி என்ன தெரியும் அப்படின்னு கேட்டப்போ அவர் சொன்னார், புதுயுகம் சேனலில் நீங்கள் கொடுத்த இன்டர்வியூவை பார்த்துட்டு கூப்பிட்டேன் அப்படின்னு சொன்னேன். ஸோ அந்த இன்டர்வியூவில் அதுக்கப்புறம் அவர் இன்னொரு வார்த்தை சொன்னார், நீங்கள் உங்கள் தொழிலை பற்றி பேசுங்க மேடம், ஃபேஷன் டிசைனிங் துறையில் யாரும் வரல, அந்த துறையில் நீங்கள் என்னென்னலாம் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குன்றதை அதில் சொல்லியிருந்தீங்க, அது நல்லா இருந்ததுன்னு சொல்லியிருந்தார். ஸோ ஆல்சோ அதையுமே வந்து நான் இதில் சொல்லிக்க விரும்புகிறேன். தொழில் செய்கிறதுக்கான ரைட் பிளாட்ஃபார்ம்னு நீங்கள் நினைக்கிறது எதுவாக வேணால் இருக்கலாம். எசென்ஷியல் நீட்ஸில் ஃபுட், கிளாத்திங் அண்ட் ஷெல்டர், நம்மளோட உணவு, உடை மற்றும் இருப்பிடம். இதில் இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கிறது உடை. அந்த உடையை வடிவமைக்கிறதுல ரொம்ப ரொம்ப க்ரியேட்டிவான விஷயங்களை பண்ணுறதுல பெண்களுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் உண்டு எப்போவுமே. ஸோ அந்த இன்ட்ரெஸ்ட்டில் நான் வந்த ஒரு பர்சன் தான் நானும். நான் ஃபஸ்ட்டு படிக்கும்போது பிஎஸ்சியில் எங்கள் அம்மா வந்து எனக்கு நிஃப்டில் வந்து படிக்கணும்னு ஆசை. But she didn't allow me because அவங்க டீச்சராக இருந்தனால she wants me to be a teacher. அந்த மாதிரி டீச்சராக வரணும்னு நினச்சப்போவும் அதில் வந்து எனக்கு அவ்வளோ என்னோட மனசு முழு ஈடுபாடோடு வர முடியல. ஏன்னா because எனக்கு வந்து ஃபேஷன் டிசைனிங் பண்ணணும். பட் பிஎஸ்சி முடிச்சுட்டு கிராஸ் மேஜரில் திரும்பவும் ஃபேஷன் படிச்சுட்டு அதுக்கப்புறமும் வந்து இங்கே பிஎஸ்சி முடிச்சுட்டு வந்ததுமே இங்கே ஐடிஇஎஸ் ஃபீல்டில் எனக்கு வந்து நியூஆன்ஸ் டிரான்ஸ்கிரிப்ஷன் இந்தியா ப்ரைவேட் லிமிடெடில் ஜாப் கிடச்சிருச்சு. ஸோ அதில் வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஒர்க் முடிச்சுட்டு அப்போவும் என்னோட எவ்ரிடே என்னோட திங்கிங்கில் என்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, எப்போ நம்மளோட பேஷனை நம்ம அச்சீவ் பண்ணுவோம், இதுதான் என்னோட மனசில் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ நான் என்ன பண்ணுவேன் எப்போவுமே, சரி எப்படி படிக்கலாம், இப்போது யாரையும் நம்ம எதிர்பார்க்க வேண்டாம், நம்மளோட லைஃப்பை நம்மளோட பேஷன் என்னவோ அதில் எடுத்துகிட்டு போகணுங்கிறதுக்காக அகெயின் நான் காலேஜில் சேர்ந்து படித்தேன். நைட் ஷிஃப்ட் பண்ணுவேன், மார்னிங் காலேஜ் அட்டைன் பண்ணுவேன். இதே மாதிரி MSc and இதில் ஃபேஷன் டிசைனிங் துறையிலையும் பேசிக் டு மாஸ்டர்ஸ் அண்ட் பிஎடும் படித்தேன். இதில் பிஎட் நடுவில் படிக்கணும்னு விருப்பப்பட்டது எங்கள் அம்மா. அவங்க இப்போ இல்லைனாலும் என்னோட சக்ஸஸில் வந்து மிகப்பெரிய பங்கு அவங்களுக்கு இருக்குது. அதுக்கு நாம் இறைவனுக்கும் எங்கள் அம்மாவுக்கும் thanks சொல்லிக்கணும். அண்ட் ஆல்சோ இதில் பொறுத்த வரைக்கும் ஃபேஷன் துறையில் என்னென்னலாம், ஃபேஷன் டிசைனர்னால் என்னன்றதே சிலருக்கு இன்னமுமே போய் ரீச் ஆகலைன்னு தான் சொல்லணும். See, it's not only tailoring. இப்போது இந்தியா வந்து தேர்ட் லார்ஜஸ்ட் எக்கானமின்னு சொல்கிறாங்க. அது எதை வச்சு சொல்கிறாங்க?
பாப்புலேஷன்.
பாப்புலேஷன் மட்டும் இல்லை, கூட்ஸ் அண்ட் சர்வீசஸ் மேக்ஸிமம் இங்கேருந்து மேனுஃபேக்சர் ப்ராசஸ் ஆகி நிறைய பணப்புழக்கங்கள் போய் வந்துட்டு இருக்கு. So it is a third largest economy of a world, that is India. இதில் நம்மளுக்கு பெருமைப்பட வேண்டிய விஷயம். அது மட்டும் இல்லாமல் இதுதான் நம்மளோட பேசிக் பிளாட்ஃபார்ம். நம்ம வந்து பாப்புலேஷனே இல்லாத ஒரு கண்ட்ரியில் போய் நீங்கள் இதை வாங்கிக்கோங்க அதை வாங்கிக்கோங்கன்னு சொன்னால் வாங்குறதுக்கு எவ்வளோ பேர் இருப்பாங்க? இங்கே எல்லாருமே நினைக்கிறாங்க போட்டி போட்டி, நிறைய பேர் காம்படிட்டர்ஸ் வந்துட்டாங்க, எல்லா துறையிலையும் காம்படிட்டர்ஸ் அதிகமாக இருக்காங்க, இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. காம்படிட்டர் யார்? ஆக்சுவல் காம்படிட்டர்ஸ் யார்? நம்மளுக்கு நம்மளே தான் காம்படிட்டர். Because நம்ம ஒரு விஷயத்த சாதிக்கிறோம், அந்த விஷயத்த பர்ஃபெக்டாக கொடுக்குறோன்னா அதை விட more perfection and more needs உருவாயிட்டே தான் இருக்கும். அதை விட பெட்டராக நம்ம என்றைக்கு ஒரு பொருளை திரும்ப திரும்ப கொடுத்துக்கிட்டே இருக்கோமோ அப்போது காம்படிட்டர் யார்? நம்மளே தான். யாரையும் பார்த்து நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் நம்மளோட ஃபேஷன் டிசைனிங் துறையில் பொறுத்த வரைக்கும் ஃபேஷன் டிசைனர்னா என்ன, அதில் என்னென்ன மாதிரியான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குன்றதை நான் இதில் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். ஐரஸ் ஃபேஷன் இன்ஸ்டிடியூட்டுங்கிறத ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நான் ஒரு பொட்டிக்காக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். Because sir சொன்ன மாதிரி அது ஏதோ ஒரு தொழில்துறையில் நீங்கள் வந்து கால் வைக்க போகிறீங்க, உங்களோட பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ண போகிறீங்கனாலும் கிளியராக அதோட பற்றின நூக் அண்ட் கார்னர் சொல்லுவாங்க இல்லையா, ஒரு ஸ்டார்டிங்கில் ஒரு ஸ்க்ரப்பில் ஆரம்பித்து எல்லா விஷயமே A to Z எல்லாத்தையுமே நீங்கள் லேர்ன் பண்ணிக்கணும். That is more important. ஏன்னா அது கொடுத்த படிப்பு நம்ம எவ்வளோ தான் படிச்சிருந்தாலும் ஒன்ஸ் ஒரு பிஸ்னஸில் என்டர் ஆனதுக்கப்புறம் நம்ம ஃபேஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள் வந்து எல்லாரும் ஃபேஸ் பண்ண அதே ப்ராப்ளம்ஸையோ இதுலேயோ நம்ம ஃபேஸ் பண்ண மாட்டோம். Each and every person will be facing a different problems and different situations. So அதை டேக்கிள் பண்ணுறதுக்கு நீங்கள் தான் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிக்கணும். அதுக்கு லேர்னிங் is very important. அந்த மாதிரி விஷயங்களில் கம்ப்ளீட்டான டீச்சிங்கை நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோன்றதுல ரொம்ப பெருமைப்படுறேன். ஃபர்ஸ்ட் வந்து வெறும் ரெண்டே ரெண்டு பேர் வச்சு தான் ஸ்டார்ட் பண்ணேன். அதுவுமே வந்து நான் வந்து பொட்டிக் ஆரம்பிக்கணுன்ற எண்ணத்தில் உள்ளே வந்து அதுக்கப்புறம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்கிட்ட ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறதுக்காக வந்தாங்க. அந்த ப்ராஜெக்ட்ஸை பார்த்துட்டு நான் பண்ணி கொடுத்த ப்ராஜெக்ட்ஸ் பிடிச்சிருந்ததுன்ற அந்த ஒரே ஒரு ரீசனுக்காக அவங்களுக்கு அங்கே கிடைக்காத சில டெக்னிக்கல் திங்ஸ் இன்டர்ன்ஷிப்பில் லேர்ன் பண்ணணும்னு சொல்லி என்கிட்ட வந்திருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு சிலருக்கு நான் ப்ரொவைட் பண்ண ஆரம்பித்த டீச்சிங் என்னை இன்றைக்கி இவ்வளோ பெரிய ஒரு இன்ஸ்டிடியூட்டாக கன்வெர்ட் பண்ணியிருக்கு. இப்போது வருஷத்தில் ஒரு 50லேருந்து 100 பேர் என்னோடய இன்ஸ்டிடியூஷன்லேருந்து வெளியே போகிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஷார்ட் டேர்ம் கோர்சஸ், என்னோட இந்த ஜேர்னி எப்படி ஆரம்பிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா, ஷார்ட் டேர்ம் கோர்சஸாக 1 day 15 days classes, self grooming classes, personality development, இந்த மாதிரி கிளாஸஸ் எல்லாமே வந்து விவேகானந்தா இன்ஸ்டிடியூஷன்ஸ், எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி, இந்த மாதிரி யூனிவர்சிட்டிஸில் கொடுத்துருக்கேன். அதை பார்த்துட்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்கிட்ட கேட்டதுக்கு அப்புறம் தான் நான் வந்து ஒரு இன்ஸ்டிடியூஷனாகவே அதை கன்வெர்ட் பண்ணேன். அதை கன்வெர்ட் பண்ணும்போது எங்கள் அம்மா சொன்ன விஷயம் எனக்கு திரும்ப திரும்ப காதில் விழுந்தது. பிஎட் படி, உனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொன்ன விஷயம். அவங்க நினச்ச மாதிரி நான் லெக்சரர் ஆனேனோ இல்லையோ, சொந்தமாக ஒரு இன்ஸ்டிடியூஷன் ஆரம்பிச்சேன்றதுல ஒரு great honour to them. So இந்த மாதிரி எதிர்பாராமல் நான் வந்து என்னோடய பேஷனில் வந்த போதும் அதிலிருந்து ஸ்லைட் டீவியேஷனாக டீச்சிங்லேயும் வந்ததுன்றது என்னோட நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் இம்ப்ரூவ்மெண்ட்டாக இருந்தது. அந்த டீச்சிங் பண்ணும்போது ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸையும் இப்போ சக்ஸஸ் ஸ்டோரிஸ்னு எல்லாரும் சொல்கிற மாதிரி எனக்கு பெருசாக சக்ஸஸ் ஸ்டோரிஸ் கிடையாது. என்கிட்ட படிச்சுட்டு போன ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு நல்ல இடத்துல பிளேஸ்மெண்ட் கிடச்சி ஒரு ஃபேஷன் டிசைனராக, சீஃப் டிசைனர்ஸாக, ஃபேஷன் ஸ்டைலிஸ்ட்டாக, ஃபேஷன் மர்ச்சன்டைசர்ஸாக, ஃபேஷன் ஃபேக்கல்ட்டிஸாக, ஃபேஷனை டீச் பண்ணுற லெக்சரர்ஸாக, ஓன் ஆண்டர்ப்ரனர்ஸாக, ஈவன் ஓன் பொட்டிக்கை ஸ்டார்ட் பண்ண ஒரு ஓன் பிஸ்னஸ் உமன்ஸாக, இந்த மாதிரி பல பரிமாணங்களில் அவங்க இன்றைக்கி பணிபுரிஞ்சிட்டு இருக்காங்க. அதுதான் என்னோட சக்ஸஸ்ன்னு நினைக்கிறேன்.
Really that success is my success. Because நம்மக்கிட்ட ஒருத்தரை வந்து ஒரு ஏணியாக நின்று ஏற்றி விடுறோம், எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்குறோம், அதை வந்து பயன்படுத்திக்கிறவங்க மட்டும்தான் வந்து அதில் பெரிய ஆளாக முடியும். நம்ம வந்து ஒரு லேர்னிங்கில் ஃபர்ஸ்ட் நான் பொட்டிக்கு ஆரம்பித்த அதே வருஷம் கிட்டத்தட்ட ஒரு 2 பேட்டர்ன் மேக்கர்ஸ், 2 ஆரி எம்ப்ராய்டரி பர்சன், டைலர்ஸ் ஒரு 4 பேர் இப்படி போட்டு ரன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். லக்கிலி எனக்கு நல்லாவும் போச்சு ஃபர்ஸ்ட் 6 மந்த்ஸ். அதுக்கப்புறம் ஒன்ஸ் ஒரு தீபாவளி சீசன் வந்தது, எக்கச்சக்கமாக துணிங்கெல்லாம் கூஞ்சு கிடக்கு, செய்யறதுக்கு ஆள் இல்லை. அந்த டைம் பார்த்து எல்லாருமே ஸ்கிப் பண்ணி அவங்களோட வேலையை குவிட் பண்ணிவிட்டு வேறு பெட்டர் ஜாப்ஸை தேடி போயிடுவாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது. நம்ம டெக்னிக்கலாக நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு உள்ளே வரும்போது எனக்கு ஞாபகம் இருக்குது, நான் செல்வின்னு ஒரு டைலர், நாங்கள் 2 பேர் மட்டுமே அதை எல்லாத்தையும் ப்ராசஸ் பண்ணி முடித்தோம். ஒரு வாரம் டே அண்ட் நைட் அங்கேயே தான் வேலை. என் பையன் வந்து அங்கே உட்காந்துருவான் நைட்டு, அவனுக்கு கிளாஸ் எக்ஸாமினேஷன்ஸ் இருக்குன்னா படிக்கிறதுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு அங்கே வந்து உட்காந்துடுவான். ஸோ எல்லாரையுமே நான் வந்து நிறைய என் ஃபேமிலியில் பெரிய சப்போர்ட் இருந்திருக்கு. Because my husband அவர் ஒரு பெரிய சப்போர்ட்னே சொல்லணும். ஆஃப்டர் கொரோனா அவருக்கு வந்து ஒர்க்கிங் ஃப்ரம் ஹோம் ஆப்ஷன் வந்துருச்சு. ஸோ அந்த டைமு வந்து அவர் வந்து எனக்கு எப்படி ஹெல்ப் பண்ணாருன்னா, நான் உனக்கு பிஸ்னஸில் ஹெல்ப் பண்ணணும்னு எதிர்பார்க்காதமா, because நான் என்னோடய ஒர்க்கே 12 ஹவர்ஸ் பார்த்துட்ருக்கேன். ஸோ நைட் ஷிஃப்ட் வேறு. ஸோ it is better நான் வந்து உங்களுக்கு குழந்தைங்கள பார்த்துக்கிறேன், அதே சைமல்டேனியஸாக நான் வந்து குழந்தைங்கள பார்த்துக்கும் போது உனக்கு அது ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லியிருந்தார். எங்கள் அம்மா நிறைய நாள் என் குழந்தைங்கள வளர்த்து கொடுத்துருக்காங்க.
அதுதான் இப்போ பெருசு. குழந்தைங்களை பார்க்கறது தான் பெருசு. இப்போ
பெரிய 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 விஷயம்.
எல்லாம் வெடிகுண்டா இருக்கு.
ஆமாம்,
பிறக்கிறப்பே வெடிகுண்டா பிறக்குது. எந்த குழந்தை இதா இருக்கு?
அவங்கள ஆக்குபை பண்ணுங்கிறது தான் அதில் ஒரு விஷயம்.
கால் கை முளைத்த வெடிகுண்டுகள்.
சார், குழந்தைங்க பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது சார். நம்ம வந்து அவங்கள எப்படி களிமண் தான் எப்படி பிடிக்கிறோமோ அப்படி உருவாயிடுவாங்க. நம்ம ஸ்டார்டிங்கில் அவங்கள வந்து வழி நடத்திக்கிட்டே போனோன்னா கண்டிப்பாக my son use to advise me. ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள்ல நீங்கள் தேவையில்லாமல் செலவு பண்ணாதீங்க, இது பண்ணாதீங்க, அது பண்ணாதீங்க, நிறைய விஷயம் சொல்லுவான். Because அந்த அளவுக்கு குழந்தைங்க வந்து இப்போது மெச்சூர்டாக இருக்காங்க. ஃபோன்ற விஷயத்தை வந்து சார் சொன்னார், இந்த ஃபோன் நிறைய யூஸ் பண்ணுறத நீங்கள் வந்து தவிர்க்க சொல்லணும் குழந்தைங்க கிட்ட அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஃபோனுங்கிறது இது வந்து ஒரு கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷனை கொடுக்குற ஒரு இதாக மட்டும் நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா அதில் நிறைய விஷயத்தில் ரிசர்ச் பண்ணலாம்.
அவங்க அவங்கள பற்றி சொல்லும்போது அவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன், அவ்வளோதான். நான் வந்த பிறகு தான் எனக்கு தெரியும், எனக்கு தெரியாது.
கொரோனா டைமில் எவ்வளோ டவுன் ஆனப்பையும் நம்மளோட
இப்போ வந்த பிறகு நான் என்கிட்ட சொல்கிறேன்.
பிஸ்னஸ் நடந்துக்கிட்டே இருந்ததுன்னா அதுக்கு காரணம் என்ன? Digital marketing and the advertisements, ஆன்லைனில் நம்ம பண்ண விஷயங்கள். எனக்கு எப்படி யூஸ் ஆச்சுன்னா, அஃப்கோர்ஸ் நானுமே வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங் தான் பண்ணேன். And also virtual classes, online classes கொடுத்தேன். இப்போ குழந்தைங்க வந்து நிறைய ஃபோன் யூஸ் பண்ணுறதுக்கு ரீசனே வந்து இந்த 3 வருஷத்தில் எல்லா குழந்தை கையிலும் கண்டிப்பாக ஒரு ஃபோன் இருந்தாகணும்னு சொல்கிற மாதிரி விஷயங்கள் நடந்துருச்சு. அந்த ஆன்லைன் கிளாஸஸ்ன்ற பேரில் எல்லாரும் ஒரு ஃபோனை வாங்கி கொடுத்துட்டோம். அவங்களும் அதை வந்து ரைட் திங்ஸில் ஹேண்டில் பண்ணிக்கிட்டாங்கன்னா, ஒரு நல்ல விஷயங்களை கற்றுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டாங்கன்னா it's good. அதுவே வந்து அதை வந்து தப்பான வழிகளை யூஸ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நல்லது. அண்ட் ஆல்சோ உங்களோட கண்ணுக்கும் நல்லதுன்னு நினைக்கிறேன். தென் ஸோ இதுதான் என்னோட ஷார்ட்டஸ்ட் ஸ்டோரி. எனக்கு பேச தெரியாதுன்னு நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன். என் ஹஸ்பண்ட் வந்து கேட்டார், ஒரு 1 o'clock வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டியம்மா அப்படின்னாரு. இல்லையேங்க அப்படின்னு. என்ன பேச போகிற அப்படின்னு கேட்டார். நான் கிளாஸ் எடுக்கிற மாதிரி ஏதாவது எங்களோட இன்ஸ்டிடியூட் பற்றி, எங்களோட கோர்ஸ் பற்றி, அந்த டீட்டெயில்ஸ் பற்றி சொல்லிட்டு வந்துடுறேங்க அப்படின்னு. பாருமா, அங்கே வந்து நிறைய படித்தவங்கலாம் வருவாங்க, ரொம்ப தூய தமிழில் பேசுவாங்க, நிறைய கொட்டேஷன்ஸ்லாம் வச்சு பேசுவாங்க. அதெல்லாம் தாண்டி நீ அங்கே பேசுகிறத கேட்கறதுக்காக ஆள் இருக்கணும், ஸோ ப்ரிப்பேர் பண்ணிட்டு போ அப்படின்னாரு. அப்பயும் நான் கேட்கல. வரும்போது யோசிச்சுட்டே வந்தேன் எதை பற்றி பேசுறதுன்னு. அப்பயும் எனக்கு ஒன்றும் தோணலை. So it's unprepared thing. ஒன்றும் நான் எழுதி வச்சுக்கிட்டோ இதுவோ பண்ணல. ஏதாவது தவறுகள் இருந்தால் மன்னிக்கணும். Thank you all. Bye.